பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை பதினேழு. உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் நடக்க வேண்டிய வழி எங்களுக்கு கற்றுக் கொடுத்து, வேலை செய்த இடத்திலே எங்களுக்கு உயர்வை கொடுத்து, ஒவ்வொரு நிமிடமும் கூட எங்களுக்கு பக்க துணையாய் இருந்த தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். ஒவ்வொரு நாளும் கூட எங்களுக்கு தாயாக தகப்பனாக இருந்து நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வழிமுறைகளை உமது வார்த்தையின் வழியாக கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது, பலவீனம் அடைந்து விடக் கூடாது என்பதற்காகவே பரிசுத்த ஆவியானவருடைய துணையை நீர் எங்களுக்கு பெந்தைக்கோஸ்தே நாளன்று பகிர்ந்து கொடுத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு நடக்கவும், பரிசுத்த ஆவியானவர் தரக்கூடிய ஆற்றலோடு இந்த உலகத்தில் வாழவும் நீர் எங்களை பழக்குவிக்கின்றீர். பரிசுத்த ஆவியின் கனிகளோடு நாங்கள் வாழ எங்களுக்கு பக்க துணையாய் இருக்கின்றீர். பரிசுத்த ஆவியானவருடைய வரங்களை நீர் எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த அருமையான நேரத்திலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பத்தோடு இருக்கிறோம் அப்பா. ஆனால் எங்களை சோதிக்க கூடியவன் ஒவ்வொரு நாளும் எங்களை சோதித்து நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்று சொல்லி தேவையில்லாத சிந்தனைகளை கொடுத்து தேவையில்லாத பழக்கங்களை எங்களுக்குள் புகுத்தி எங்களை அழித்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்காக கல்வாரில் அடித்து நொறுக்கப்பட்டீரே, எங்களுக்காக கல்வாரில் ரத்தம் சிந்தினீரே. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காகவும் எங்களுடைய குற்ற பழிகளை எடுத்து மாற்றுவதற்காகவும் நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, குற்றம் நிறைந்த நெஞ்சத்தோடு உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு தகப்பனே. எனக்கு யார் இருக்கிறார்கள், எதற்காக நான் வாழ வேண்டும், வாழ்ந்து என்ன பயன் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளும் உண்டு சுவாமி. அவர்களையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ வேண்டும் என்று சொல்லிதான் படைத்து இருக்கின்றீர். ஆனால் மனிதன் தன்னுடைய குறுகிய எண்ணத்தோடும் ஆண்டவரே சுய நலத்தோடும் எல்லாவற்றையும் அழித்து என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழியில் நடந்து என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றாமலும் என் ஆண்டவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப நடக்காமலும் என் ஆண்டவருடைய அருளை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு சுவாமி. அவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. ஒரு மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் மாறுகின்றான். ஒரு மனிதனுடைய பாவங்கள் முழுவதும் கழுவப்பட்டால் அவன் ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் பெற்றுக் கொள்கின்றான். ஆம் தகப்பனே, இந்த நாளிலே உமது அருளையும் இரக்கத்தையும் தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொரு குழந்தை செல்வங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அனாதை பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கைம்பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கைவிடப்பட்டவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எனக்கு யாரும் இல்லையே, என்னுடைய வாழ்க்கை இருளில் இருப்பதை போல் இருக்கிறதே என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் தொடுவீராக, எல்லோரையும் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. உமது அன்பு கரம் உமை உமது புயம் எங்களோடு கூட இருக்கும்படியாகவும் ஆண்டவரே, மோய்சனை வலுப்படுத்தியதை போல, தாவீதை வலுப்படுத்தியதை போல உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் வலுப்படுத்தி பலப்படுத்தி வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, உலகிற்கு தண்டனை தீர்ப்பு அளிக்க அல்ல, தன் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகுக்கு அனுப்பினார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் கடந்து வந்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. இந்த உலகத்தில் நீர் இருப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. உம்மை நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகளை உயர்த்துவதற்காகவும் உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பதற்காகவும் அனுதினமும் உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நிரப்பிக் கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. சில நேரங்களிலே கண் இருந்தும் குருடர்களாக இருக்கின்றோம், காது இருந்தும் செவிடர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். சில நேரங்களிலே உமது வார்த்தைகளை கேட்ட பிறகும் கூட ஆண்டவரே, அந்த வார்த்தைகளை நாங்கள் சொந்தமாக்கி கொள்ளாதபடி இந்த உலகத்தில் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் மீது மனம் இறங்கி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக மாறவும் என் ஆண்டவருடைய சித்தத்தை ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து அநேக தேவைகளோடு உமை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அநேக பேர் என் ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் எனக்கு தேவை, என் ஆண்டவருடைய வல்லமை எனக்கு தேவை, என் ஆண்டவருடைய பலன் எனக்கு தேவை என்று சொல்லி இந்த நேரத்திலே மன்றாடி கொண்டு இருக்கிறார்களே, அவர்களையும் அவர்களுடைய குடும்பங்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்ற கடந்து வருவீராக. சாலமோனின் ஞானம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றில் இருந்து இருபத்தி நான்கு வரை உள்ள இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார், தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். ஆனால் அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது, அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர் என்று. ஆம் தகப்பனே, எந்த சூழ்நிலையிலும் சாவை சூழ்ந்து இருக்காதபடி, சாவை கொண்டு வரக்கூடிய சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடாதபடி, ஆண்டவரே பொல்லாமைக்குள் கடந்து சென்று விடாதபடி, பொறாமைக்குள் கடந்து சென்று விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. அனுதினமும் என் ஆண்டவர் தான் எனக்கு எல்லாம் என்கின்ற ஒரு விருப்பத்தோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டுமாயும், என் ஆண்டவருடைய இரக்கமும் வல்லமையும் கூட கடந்து வர வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். ஆண்டவரே, எந்த ஒரு பிள்ளைகளும் கைவிடப்பட்டு விடாதபடி இந்த நாளிலே அவர்கள் நடக்கவும், நோய் நொடியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளின் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவரே நீர் அவர்களுக்கு பதில் கொடுத்து அவர்களுடைய நோய்களை அப்புறப்படுத்திட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட என் ஆண்டவருடைய கரம் நோயுள்ள பிள்ளைகளை தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். குறிப்பாக இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மூட்டு வலியினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நரம்பு தளர்ச்சியினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யோவேல் இரண்டு பதிமூன்றில் சொன்னதுபடி ஆண்டவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிகுந்தவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகிறவர் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நீர் மனம் இறங்கிக் கொண்டு இருக்கின்றீர். ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் அநேக பிள்ளைகளை குணமாக்கி அவர்களை சாட்சியாக நிறுத்தப் போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணகத்தில் இருந்து மனதுருக்கத்தையும் இரக்கத்தையும் அருளையும் பெற்றுத்தரக்கூடிய தெய்வமே, இந்த நாளிலே எங்களுக்காக பரிந்து பேசுங்க அம்மா. நீங்களே எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறீர்கள். எங்களுக்கு ஆதரவாக இருந்து உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உமது மகனுடைய கரத்தில் இருந்து நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கவும், நிறைவான வல்லமையோடு வாழக்கூடிய பலத்தை கொடுக்கக்கூடிய அந்த வல்லமையை நீங்கள் தான் பெற்றுத்தர வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.